ஆடி 1 நான் எங்கே போனேன்னா, எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தாங்க போனேன். ஆமாங்க, ஆடி இன்றைக்கி 1ன்னா நாங்கள் முதல் நாளே நேற்று நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். புதன்கிழமையே போனோடனையும் பார்த்துக்கோங்க, எங்கள் கோயில் வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்காம். சுற்றி அந்த பக்கம் பனைமரம் காடு, அதுக்கப்புறம் வயக்காடு, நெல் இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. கரும்பு தோட்டம் போடுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். மாமா வந்து கருவறைக்குள்ள வந்து க்ளீன் பண்ணாங்க. ஏன்னா கருவறைக்குள்ளே பெண்கள் போக மாட்டோம். நாங்கள் தனியாக தான் போனாலும் எங்கள் குலதெய்வ கோயில்னாலும் நாங்கள் வந்து கருவறைக்குள்ளே போக மாட்டோங்க. இதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, வரையிலேயே கதம்பம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எல்லா சாமிக்கும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
மாமா சொன்னாங்க, கதம்பம் இன்னும் கொஞ்சம் கூடவே வாங்கிட்டு வரணும் அப்படின்னாங்க.
ம்.
ஏன்னா பத்த மாட்டேங்குது. மொதல் வந்து எங்கள் சாமி மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ சாமியை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி எடுத்து வைக்கிறோம்ல, நம்ம மூல விநாயகர் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் முருகன் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் வந்து கருப்பசாமி, பெண் தெய்வங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால் கதம்பம்லாம் கொஞ்சம் இனிமேல் எக்ஸ்ட்ரா தான் வாங்கணும் அப்படின்னுட்டு இருந்தாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ஃபைனலாக வந்து தீபாரதனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, இங்கே மணி கட்டுற இடத்துக்கு தாங்க வந்திருந்தோம். அந்த செங்கற்கல்லாம் நான் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். வந்தது வந்து வேறு ஒரு காரணத்துக்காக, மாமாவுக்கு லீவு, அதனால் வந்து சரி ஓகே இன்றைக்கி போயிட்டு வந்துடுவோம், சப்போஸ் நாளைக்கு உன் பிறந்த நாள் அதுவுமே எனக்கு வேலை வந்துருச்சுன்னா என்ன செய்ய அப்படின்னு, ஓகே மொதல் நாள் தானே வாங்க அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குலதெய்வம் போயிட்டு வந்தோம். போயிட்டு ஒரு சில பல கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்தோம். அந்த வீடு மாதிரி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த செங்கல் அங்கே இருந்துச்சுங்க. அதை நான் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தா ஃபைனலாக அதை அழகாக வீடு கட்டி அதில் வந்து ஒரு குளியாஞ்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி அழகாக திரி போட்டு விளக்கேற்றி ஒரு சூடம் போட்டு ஒரு குட்டி கிரக பிரவேசம் எங்கள் குலதெய்வ கோயிலில் பண்ணிட்டேங்க. எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி குலதெய்வ கோயிலில் நேர்த்திக்கடனாக வீடு கட்டியிருக்கீங்க? நிறையா பேர் வந்து அந்த இதில் கட்டுவாங்க பார்த்துருக்கேன். போகிற அந்த சதுரகிரி மலையில், அப்புறம் வேறு எங்கெங்கேயோ நேர்த்திக்கடன்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த காக்கா பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து கரைஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக. அதுக்கப்புறம் இந்த தாமரை குளத்தை பார்த்தோன்னையும் தாமரையை தான் பறிக்க போனேன். மாமா எனக்கு பிறந்தநாள் கிஃப்டாக தரப்போகிறாராம் அப்படின்ட்டு. இந்த குளத்துல தான் எங்கள் மாமியார் வந்து அவங்க என் ஏஜில் இருக்கிறப்ப தண்ணி எடுத்து போய் பொங்க வைப்பாங்கங்க. இதுதான் எங்களுடைய எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிற அந்த முதல் வழி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த மாதிரி குளம் ஒரு 4-5 இடத்துல இருக்குது பார்த்துக்கோங்க. இது நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுன்றனால போய் பறிச்சுட்டு வந்தார்.
பார்த்து.
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இந்த தாமரை இலையிலலாம் வந்து சாப்பாடெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ஆயில் கெட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
நாளைக்கு எனக்கு பிறந்தநாள் கிஃப்டா மாமா? ம். அப்படியே கீழே முட்டிக்கால் போட்டு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி கொடு.
இதுதான்
இங்கேயெல்லாம் அப்படித்தாங்க.
தேனுக்கு.
என்ன இது? இது யாருக்கு? தேனுக்கா? ஏங்க எனக்கு பிறந்த நாளைக்கு தேனுக்கு.
உனக்கு மட்டும் வச்சுக்க, உனக்கு தேனுக்கு ஒன்று.
ஓ, இது எனக்கு. தேனு பார்த்துக்க, இது உனக்காம். ம். இது எனக்கு. ம்.
அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்துக்கோங்க, செந்தாமரை குளம் இந்த பக்கம் பார்த்துருப்பீங்க. இது வந்து வெண்தாமரை குளம் தாங்க. அங்கேயும் போய் பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி காலையில் ஆடி ஒன்று சூப்பராக சாமிக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணி அழகாக சாமி கும்பிட்டு இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா வெஜிடபிள் பிரியாணி தாங்க. நான் வந்து முருகனுக்கு விரதம் இருக்கின்றேங்க. அதனால் வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் போட்டேன். மாமா நீங்கள் வேணால் ஏதாவது எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா உனக்கு வேணான்றப்போ எனக்கும் வேணாம் அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணிக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னென்னா தயிர், அதுக்கப்புறம் நீ எப்படி என்ன சொல்கிறது, நெய், வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் தான் நறுக்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஹோல்கிராம் மசாலா போட்டு ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் நல்லா சாப்பிடா போட்டு ஆரம்பிச்சிருக்கேன்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு முக்கியமானதே பார்த்துக்கோங்க அந்த வெள்ளைப்பூடு. அதவே மறந்துட்டு உட்காந்துருக்கேன். ஒரு பக்கம் வெங்காயம் தாளிச்சிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு என்னென்ன அரைச்சி ஊற்றுவேன்னா, நான் வந்து சின்ன வெங்காயம் இப்போ ஒரு படி அரிசி எடுத்தேன்னா வந்து அரைப்படி சின்ன வெங்காயம் நான் வந்து போடுவேன் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் தான். ஆனால் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் இல்லைங்க. இருந்தாலும் அந்த பிரியாணி டேஸ்ட் எப்படி கொண்டு வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ண போகிறேன்னா பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் நான். நல்லா இருந்துச்சு. முந்தா நேற்று வந்து தக்காளி சாதம் வச்சுருந்தேன். அதுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் தாங்க அரைச்சி ஊற்றுனேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அரிசியுமே பார்த்துக்கோங்க, நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் நான் பண்ணுறேன் நான். இந்த சீரக சம்பா கிடையாது. ப்ராப்பராக நம்ம அந்த நான்வெஜ் இது இருந்துச்சுன்னா சீரக சம்பா போடுவேன். இருந்தால் கண்டிப்பாக போடுவேன் தான், வாங்கி வச்சுக்குவேன். 5 கிலோ 5 கிலோன்னு சொல்லி ஒரு கிலோவே வந்து சீரக சம்பா குருணை வந்து 30 ரூபாய் தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் எங்கே வாங்குவேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ராஜேஸ்வரியில் வந்து வாங்குவேன் பார்த்துக்கோங்க. ஒரு 5 கிலோ வாங்கினா 5 3 15, 150 ரூபா தான் அங்கே வரும். ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. சரி ஓகே, நம்ம வந்து இதை பண்ணி முடிச்சுட்டு உளர்றேன் காலையிலேயே. வெள்ளைப்பூடெல்லாம் நறுக்கி முடிச்சுட்டு தாளிச்சிட்டு அடுத்து என்ன ப்ராசஸிங் வந்து உங்களை பார்க்குறேன்.
ஹோல்கரா மசாலா போட்டு எல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் தக்காளி உப்பு கொஞ்சமாக போட்டு வதக்கியிருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா வெள்ளைப்பூடு போட்டிருக்கேங்க. ஆமாங்க, ஃபைனலாக வெள்ளைப்பூடவே மறந்துட்டேன். அதுக்கு தான் அந்த லெசனிங் கொடுத்துருப்பேன் முன்னாடி ஒன்று. அப்புறம் வெள்ளைப்பூடு, வெங்காயம், இஞ்சி, அதுக்கப்புறம் புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லிங்க. இது வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கரலாம். என்கிட்ட அன்னாச்சி பூ இல்லாதனால அதை விட்டுட்டேன். அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, இந்த காய் வந்து என்னென்ன காய்னா, அது ஐயோ வரமாட்டேங்குதே வாயில, ஐயோ என்னது இது, காலிஃப்ளவரு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி ஊற வைக்க மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் சோயா இருந்தாலும் போடலாம், பட்ரு இருந்தால் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு அதை விட வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இருந்ததை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் போட்டேன். இப்போ எல்லாத்தையும் போய் நான் மைல்டாக அரைச்சிட்டு வந்துட்டு ஃபஸ்ட் நல்லா போட்டு பச்சை வாடை போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறணுங்க. அப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள் தாங்க இதுக்கு மெயினு. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கிறலாம் பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். காரம்லாம் ரொம்பவே கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. என்ன மாதிரி காரம் சாப்பிட்டவளும் இல்லை, என்ன மாதிரி இப்போ குறைச்சவளும் இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேங்க. நான் எப்பயும் வந்து நம்ம சாப்பாட்டு அரிசினா 1க்கு 3ங்க. இதே நீங்கள் சீரக சம்பா பாசுமதினா 1க்கு 2 போட்டுக்கோங்க.
கொடுங்க.
அதுக்கப்புறம் இடைவெளி இடைவெளியில் இந்த மாதிரி தான் நாங்கள் சின்ன சின்னதாக வந்து கோழி எட்டை விளாடுவோம். மாமா கிட்ட பாருங்கள் எப்படி எக்கு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் கோழிக்கு வந்து நாங்கள் என்ன வைப்போம்னா வெந்தய தண்ணி வைப்போங்க. இந்த வெயிலுக்கு நல்லாவே குளிர்ச்சியாக இருக்கும். அந்த ஹீட்டெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்படி தாங்க நாங்கள் சமைக்கையில் எங்களுக்கெல்லாம் டயர்ட் தெரியாமல் இருக்கணும்னா நாங்கள் இந்த கோழிகளோட தான் விளாடுவோம். அப்பப்போக்கி வெங்காயம்லாம் நறுக்கி போடுவேன் நான்.
ஆ.
நான் விரதத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு மாமாவுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க முட்டை கிரேவி வச்சுருக்கேன். முட்டை கிரேவியில் ஒரு பருப்பு தான் பண்ணி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் போல் உப்பு கூடி போயிடுச்சு. அதனால என்ன பண்ணேன்னா ஒரு கத்திரிக்காய் எடுத்து கட் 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 பண்ணி போட்டு அதில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அவருக்கு மட்டும் முட்டை வச்சுருக்கு. வெஜிடபிள் பிரியாணி. ஸோ அவ்வளோதான், கட் பண்ணிடுவேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசி வந்து ஆல்ரெடி நான் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அதைத்தான் நான் போட்டு நல்லா கிளறி விடணும். உப்பு பார்த்துக்கிறணும் நம்ம. அதுக்கப்புறம் உப்பு பார்த்து போட்டுக்கிறணும். இதுக்கப்புறம் இங்கே கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நார்மலாக வந்து ஒரு தக்காளி கூட்டு மாதிரி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி ஹோல் கரம் மசாலா போட்டிருக்கேன் தாளிப்புக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லாம் இல்லை. இறக்க போகையில் கொத்தமல்லி போட்டிருக்கேன். முட்டையை போட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிகிட்டே. இப்போ பாருங்களேன், இங்கிட்ட சாப்பாடு வந்து நம்ம ஊற்றி தண்ணி வந்து நல்லா திரண்டு வந்துருச்சு. தம்மில் தாங்க போட போகிறேன். நல்லா தம்மில் போட்டு ஒரு 20 நிமிஷம் பார்த்துக்கோங்க விட்டுறணும். எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு பத்தாதனால நான் கொஞ்சம் போல் வந்து லெமன் ஆட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் சீரக சம்பாவில் செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம நார்மலாக வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கோம். சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நெய் ஊற்றி அப்படியே பெரட்டி வச்சு மூடி வச்சு இறக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு ரெடி.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு முட்டை கிரேவி, தயிர் வெங்காயம் வச்சுட்டேன். எனக்கு வந்து தயிர் வெங்காயம் மட்டும்தாங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் சுடு. அப்பா
ஓட்டை போட்டு போடக்கூடாது.
சூப்பராக இருக்குங்க. ஆனால் என்ன சீரக சம்பாவில் செஞ்சால் இன்னும் செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அது பிரியாணி ஸ்பெஷல் வெஜிடபிள் பிரியாணி. இன்றைக்கி எத்தனை பேர் வீட்டில் ஆடி ஒன்று, எல்லோரும் நிறையா பேர் வந்து கறி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் விரதத்துலேயும் கடைப்பிடிப்பாங்க. நாங்களும் எடுப்போம் தான். நான் விரதமாக இருக்கிறதுனால நான் எடுக்கலை, அவ்வளோதான். சரி ஓகே, நீங்கள் செஞ்சு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறவங்க யாருமே ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. பாய்.